நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தேவகிரியை சேர்ந்தவர் சந்திரன். ரோட்டை ஒட்டிய தோட்டத்தில் வீடு கட்டி குடியிருந்து வருகிறார். செவ்வாய் இரவு ஒற்றை யானை தோட்டத்திற்குள் புகுந்தது. பயிர்களை சேதப்படுத்தியது. வீட்டின் ஜன்னல் பகுதியை இடித்து உள்ளே இருந்த உணவுப் பொருட்கள், துணிகள், பாத்திரங்களை வெளியே எடுத்து போட்டு சூறையாடியது. அரிசி மற்றும் பருப்பை ருசித்து தின்றது. தூங்கிக் கொண்டிருந்த சந்திரனும் அவரது மனைவியும் வீட்டிற்குள் யானை புகுந்ததை அறிந்து பீதியடைந்தனர். அவர்கள் இன்னொரு அறையில் பதுங்கினர். நீண்ட நேரம் கழித்து கீழ்ப்பகுதி தேயிலை தோட்டம் வழியாக யானை சென்றது. சேதமடைந்த வீட்டை வனத்துறையினர் பார்வையிட்டனர். உரிய இழப்பீடு வழங்கப்படும் என உறுதியளித்தனர்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆனை தொல்லை வந்து எப்போதுமே ஆனை வந்து வர போகிற வழியில் வந்து எப்போதுமே தொந்தரவு பண்ணிட்டு தான் இருக்குது. நைட்டு பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டில் கரண்ட் இல்லாத டைமில் வந்து ஆனை உடச்சி அவங்க வீட்டில் இருக்க அரிசி பருப்பு எல்லாம் தின்று முன்னாடி இருக்க கதவை உடச்சி பின்ன ஜன்னலெல்லாம் உடச்சி ஆனையோட தொல்லை பெரும் தொல்லையாக இருக்குது இந்த ஏரியாவில். இது சட்டப்படியே ஒரு நடவடிக்கை எடுத்து ஆனை இந்த சைடு வராமல் அதுக்கு ஒரு நிரந்தர தீர்மானம் ஒன்று பண்ணி அது கொடுக்கறதுக்கு சம் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை மிக தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம் நாங்கள்.